Thaimaaman. Thaimaaman என்றாலே பெருமைதான். அதுவும் பெண்களுக்கு சொல்லவா வேண்டும்? நானும் அப்படியே. என் Maaman பற்றி ஓரிரு வரிகள். நான் மண்ணுலகம் கண்டதும் என்னை கொஞ்சி தூக்கி விளையாடியது என் தாய்மாமன் தான். தோளில் வைத்து கோயில்கள் தோறும் சுற்றி காட்டியது என் தாய்மாமன் தான். குழந்தையாகவே மாறி கொஞ்சி விளையாடியது அந்த குழந்தை மனசுக்காரன் தான். குழந்தையாகவே மாறி கொஞ்சி விளையாடியது அந்த குழந்தை மனசுக்காரன் தான். பொம்மைகள் பல வாங்கி தந்து பொம்மையாகவே மாறி போய் உப்பு மூட்டை தூக்கி விளையாடியதும் என் தாய்மாமன் தான். அம்மாவுக்கோ தம்பி, எனக்கோ இன்னொரு தாய். அம்மாவுக்கோ தம்பி, எனக்கோ இன்னொரு தாய். கேட்டாலும் கிடைக்கும், சில நேரங்களில் கேட்காமலும் கிடைக்கும் என் முகம் அறிந்து. அப்பப்போ அடியும் கிடைக்கும், பாசத்துடன் கூடிய கண்டிப்பும் இருக்கும். அப்பப்போ அடியும் கிடைக்கும், பாசத்துடன் கூடிய கண்டிப்பும் இருக்கும். போல் யாரும் பாசம் காட்டியதில்லை இப்போது வரை. உன்னை போல் யாரும் பாசம் காட்டவில்லை இப்போது வரை. உன்னை போல் கண்டிக்கவும் யாரும் இல்லை. உன்னை போல் கண்டிக்கவும் யாரும் இல்லை. நீ வாங்கி கொடுத்த பொம்மைகளும் உன் நினைவுகளும் என்னோடு. நீ வாங்கி கொடுத்த பொம்மைகளும் உன் நினைவுகளும் என்னோடு. ஆனால் நீயோ நினைவுகளின் மத்தியில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற கட்டாயத்தில் நான். உன் நினைவுகளுக்கு மத்தியில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற கட்டாயத்தில் நான். நீ அறியாதது ஒன்றும் இல்லை அம்மு, நீ அறியாதது ஒன்றும் இல்லை. இனி ஒரு ஜென்மம் என்று இருந்தால், இனி ஒரு ஜென்மம் என்று எனக்கு இருந்தால் இதே குடும்பத்தில் பிறக்க வேண்டும், இதே உறவில். இனி ஒரு ஜென்மம் என்று இருந்தால் நீயே என் தாய்மாமனாக வேண்டும். அந்த ஜென்மத்திலாவது ஆயுள் வரை என்னை வழிநடத்த வேண்டும், இன்னொரு தாய் தந்தையாக. இனி ஒரு ஜென்மம் இருந்தால் நீயே என் தாய் தந்தை, நீயே என் தாய்மாமன். Miss you lots, my mom. Love you so much.